Assalamu Alaikum. இன்றைக்கி நம்ம Habees Kitchen பார்க்க போகிற ரெசிபி தல்பினா. தல்பினா பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை, இஸ்லாமியர்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த தல்பினா முஹம்மது நபி பரிந்துரைத்த உணவு தான். இதில் நிறைய மருத்துவ குணமும் இருக்குது. இந்த தல்பினா பண்ணுறதுக்கு மெயின் பொருளே பார்லி அரிசி தான். வாங்க இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். பார்லி அரிசியை நூற்றம்பது கிராம் எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். டேட்ஸ் எடுத்து முப்பது டேட்ஸ் எடுத்திருக்கேன். அதில் கொட்டையை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நாலு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். பாதம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கேஷும் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். தேன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பார்லி அரிசியை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இதை அரைச்சிடலாம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்தது இப்படி தான் இருக்கும். நல்லா மையாக அரைச்சிருக்கேன். இது இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி பாலை காய்ச்சி எடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பால் அடுப்பில் வச்சாச்சு. நான் அறநூறு எம்எல் பால் எடுத்திருக்கேன். பால் நல்லா சூடேறட்டும். பால் சூடேறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பார்லியை இதில் சேர்த்துட்றேன். இதில் அரைச்சும் சேர்க்கலாம். அப்படி நல்லா ஓவர் நைட்டு ஊறிடுச்சுன்னா நம்ம அப்படியே பாலோடு சேர்த்து போட்டும் அவிச்சும் அப்படியே எடுத்துக்கிடலாம். நான் ஆனால் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். பார்லி அரிசி சேர்த்ததும் நல்லா கிளறிடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கிளறிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துலையே நல்லா திக்காயிரும். இப்போ எடுத்து வச்ச டேட்ஸை சேர்த்துக்கிறேன். இனிப்புக்கு வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. டேட்ஸும் தேனும் தான். இந்த டேட்ஸ் வந்து நல்லா இப்படி கரைச்சிட்டே இருக்கும்போது, கிண்டிக்கிட்டே இருக்கும்போது நல்லா கரைஞ்சிரும். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே நல்லா திக்காயிருச்சு. நம்ம போட்ட டேட்ஸும் நல்லா கரைஞ்சி குட்டி குட்டி பீஸாக ஆயிருச்சு. இப்போ எடுத்து வச்ச நாலு ஏலக்காவையும் உரலில் இடிச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி தான், அதே சமயம் ஹெல்த்தியானதும் கூட. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். பவுலுக்கு மாற்றியாச்சு. கட் பண்ணி வச்ச நட்ஸை தூவிக்கிறேன்.
உங்களுக்கு விருப்பமான நட்ஸை நீங்கள் தூவிக்கிறலாம். அவ்வளோதான். இப்போ தேன் ஊற்றிக்கிறேன். Talbina ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம Talbina ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான். அதே சமயம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. டிப்ரெஷனில் இருக்கவங்க, லீனாக இருக்க பசங்க, ஹெல்த் டிசீஸ் உள்ளவங்களுக்கெலாம் வாரத்தில் மூணு முறை இதை செஞ்சு கொடுக்கலாம். நல்ல ஹெல்த்தியான ரெசிபி தான். இதில் வந்து சீனியோ சர்க்கரையோ கருப்பட்டியோ சேர்த்துறாதீங்க, டேஸ்ட்டு மாறிடும். பேரிச்சம்பழமும் தேனும் சேர்த்தாலே டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu Alaikum.